ஹுதைபிய்யா உடன்படிக்கையும் அதன் விளைவுகளும். கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று இருபத்தி எட்டின் ஆரம்பத்தில் இறை தூதர் அவர்கள் உம்ரா செய்யும் நிமித்தமாக மக்காவை நோக்கி பயணப்பட்டார்கள். அவர்களுடன் கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறு தோழர்களும் உடன் சென்றார்கள். இவர்களுடன் உமர் அவர்களும் சென்றார்கள். மேலும் மக்காவை தரிப்பதற்கான தங்களது நோக்கத்தை குறைஷிகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக வேண்டி இந்த பயணம் அமைதி பயணம் என்பதை அவர்களுக்கு அறிவிக்கும் முகமாகவும், தங்களுடன் போருக்கான ஆயுதங்கள் எதனையும் இறைத்தூதர் அவர்களும் அவர்களது தோழர்களும் உடன் எடுத்துச் செல்லவில்லை. இவ்வாறாக உம்ராவுக்காக வேண்டி பயணப்பட்ட முஸ்லிம்கள் மதீனாவின் புறவெளி பகுதியாக துல் குலைஃபா என்ற இடத்தில் சற்று தாமதித்து இறைத்தூதர் அவர்களுக்காக காத்திருந்தார்கள். அப்பொழுது இறைத்தூதர் அவர்களை அண்மித்த உமர் அவர்கள், குறைஷிகளை நாம் நம்ப இயலாது, மேலும் ஆயுதங்கள் ஏதுமின்றி மக்காவை நோக்கி செல்வது பாதுகாப்பற்றது என்றும் இறைத்தூதர் அவர்களுக்கு எடுத்துக் கூறினார்கள். தற்காப்பிற்காக வேணும் முஸ்லிம்கள் ஆயுதம் ஏந்தி செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். உமர் அவர்களின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட இறைத்தூதர் அவர்கள் தங்களது தோழர்களில் சிலரை அனுப்பி வைத்து ஆயுதங்களை கொண்டு வரச் செய்தார்கள். இப்பொழுது முஸ்லிம்கள் மக்காவை நோக்கி வந்து கொண்டிருப்பதை அறிந்து கொண்ட குறைஷியர்கள் ஹாலித் பின் வலீத் மற்றும் இக்ரிமா பின் அபு ஜஹுல் ஆகியோர் தலைமையில் இருநூறு குதிரை வீரர்களை அனுப்பி மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற இறைத்தூதர் அவர்களையும் மற்றும் அவர்களது தோழர்களையும் மேலும் முன்னேறி வர விடாமல் தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மக்காவை நோக்கிய தங்களது பயணம் தடைபடாமல் இருப்பதற்கான சாத்திய கூறுகள் பற்றி இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்களிடம் கலந்தாலோசனையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது அநேகமான தோழர்கள் தங்களது முயற்சியில் பின்னடைவு தேவையில்லை, நாம் முன்னேறி செல்வோம், நாம் தடுக்கப்படுவோமேயானால் அதனை எதிர்த்து போரிடுவோம், அல்லது அவர்கள் தடுக்கவில்லை என்றால் நாம் அமைதியாக உம்ரா செய்துவிட்டு வந்து விடுவோம், போர் செய்ய வேண்டியதில்லை என்ற கருத்தை கூறினார்கள். இந்த கலந்தாலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மக்காவை நோக்கிய இந்த நமது பயணம் இடையில் குறைஷிகளால் வழிமறிக்கப்படாமல் இருக்க மக்காவிற்கான மாற்று வழியை அறிந்தவர்கள் நம்மில் யாராவது இருந்தால் முன் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது ஒரு தோழர் முன் வந்ததோடு முஸ்லிம்களை மக்காவை நோக்கி அழைத்துச் செல்ல ஆரம்பித்தார். இன்னும் அவர் அழைத்துச் சென்ற பாதையானது கற்பாறைகளை கொண்ட மேடு பள்ளம் நிறைந்த பாதையாக இருந்தது. மக்காவை நோக்கிய இந்த புதிய பாதை முத்தினியா என்ற இடத்தை தாண்டி இப்பொழுது ஹுதைபிய்யா என்ற மக்காவின் கீழ்ப்பகுதியை அடைந்தது. இதுவும் மக்காவிற்கு உட்பட்ட புனித பகுதியாகவே கருதப்பட்டது. இப்பொழுது முஸ்லிம்கள் இந்த ஹுதைபிய்யா என்ற இடத்தில் கூடாரம் அடித்து தங்கினார்கள். இந்த சமயத்தில் உர்வா பின் மசூத் என்பவர் குறைஷிகளின் பிரதிநிதியாக வந்து இறை தூதர் அவர்களை சந்திக்க வந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக குறைஷிகள் மிகவும் பலம் வாய்ந்தவர்கள், உங்களை மக்காவிற்குள் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற தொனியில் முஸ்லிம்களது மனதில் குறைஷிகளை பற்றி அச்ச உணர்வை ஊட்டும் வகையில் பேச ஆரம்பித்தார். மேலும் பிரச்சினை முற்றியவுடன் உங்களது தோழர்கள் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார்கள், உங்களை கைவிட்டு ஓடிவிடவும் தயாராகி விடுவார்கள் என்று இறை தூதர் அவர்களையும் கூட அவர் மிரட்டும் பாணியில் பேச ஆரம்பித்தார். இவரின் பேச்சை செவிமடுத்துக் கொண்டிருந்த நபி தோழர்கள், அல்லாஹுவின் சாபம் உன் மீது உண்டாகட்டுமாக, இறை தூதர் அவர்களை நாங்கள் கைவிட்டு விடுவோம் என்று நீர் எவ்வாறு சொல்வதற்கு உமக்கு என்ன தைரியம் என்று கோபத்தின் உச்சியில் நின்று கொண்டு அவரை நோக்கி சூடான வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டார்கள். இன்னும் நாங்கள் அவரை கைவிட மாட்டோம், இறுதி வரை நின்று அவருக்காக போராடுவோம் என்று சூளுரைத்தார்கள். இறைத்தூதர் அவர்களை சந்தித்துவிட்டு குரேஷிகளிடம் திரும்பிய உருவா அங்கு தான் கண்ட அனுபவங்களை அவர்களிடம் விவரிக்க துவங்கினார். குரேஷிகளிடம் திரும்பிய உருவா, முஹம்மத் ஒரு நேரிய திட்டத்தை சமர்ப்பித்துள்ளார், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆனால் அதை குறைஷிகள் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. இந்த நிலையில் இறை தூதர் அவர்கள் தனது தோழர்களுக்கிடையில் கலந்தாலோசனை செய்து கொண்டிருந்த பொழுது உமர் அவர்களை குறைஷிகளிடம் அனுப்பி வைத்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம் என்றதொரு முடிவை எடுத்த பொழுது தன்னுடைய விட்டு கொடுக்காத பண்பு குறைஷிகளிடம் நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக நடத்தி வைக்காது என்று கூறிய உமர் அவர்கள் குறைஷிகளின் பெரு மதிப்புக்குரியவரான இன்னும் அமைதியான சுபாவம் கொண்டவரான உஸ்மான் அவர்களை அனுப்பி வைப்பது சிறந்தது என்ற ஆலோசனையை உமர் அவர்கள் முன்வைத்தார்கள். உமர் அவர்களுடைய இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட இறைத்தூதர் அவர்கள் குறைஷிகளிடம் பேச்சுவார்த்தையை தொடர்வதற்கான உஸ்மான் பின் அவுஃபான் அவர்களை அனுப்பி வைத்து தாங்கள் உம்ரா செய்யும் நோக்கத்துடன் மட்டுமே மக்காவில் வர விரும்புவதாக அவர்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு அதற்குரிய பேச்சுவார்த்தைகளை நடத்திவிட்டு வரும்படி அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறாக அனுப்பி வைக்கப்பட்ட உஸ்மான் அவர்கள் மூன்று நாட்களாக திரும்பி வராத காரணத்தால் குறைஷிகளால் உஸ்மான் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தியை இறைத்தூதர் அவர்களும் அவரது தோழர்களும் நம்ப வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள். உமர் அவர்கள் கோபத்தில் எரிமலையாக நின்று கொண்டு தனது ஆயுதங்களை தயாராக வைத்துக் கொண்டவராக இறைத்தூதர் அவர்களின் உத்தரவிற்காக காத்திருந்தார்கள். அதாவது உஸ்மான் அவர்களை குறைஷிகள் கொலை செய்திருப்பார்கள் என்று சொன்னால் அத்தகையவர்களுடன் போர் தொடுத்து பழிக்கு பழி எடுப்பது அவசியம் என்று உமர் அவர்கள் ஆலோசனை கூறினார்கள். இறைத்தூதர் அவர்களும் உமர் அவர்களின் கருத்தில் உள்ள நிதர்சனத்தை ஏற்றுக்கொண்டவராக தன்னுடைய தோழர்களை அழைத்து நிராகரிப்போருக்கு எதிராக போர் புரிய வேண்டியதிருப்பதையிட்டு கலந்தாலோசனை செய்ததோடு அவர்கள் அனைவரிடமும் உறுதி பிரமாணம் வாங்கிக் கொண்டார்கள். இறைத்தூதர் அவர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக சத்திய பிரமாணத்தை பெற்றுக் கொண்டார்கள். இறைத்தூதர் அவர்களது தோழர்களின் இந்த தியாகத்தை மெச்சி இறைவன் கீழ்கண்ட வசனத்தை இறக்கி அருளினான். நிச்சயமாக எவர்கள் உம்மிடம் பையத் வாக்குறுதி செய்தார்களோ அவர்கள் அல்லாஹுவிடமே பையத் வாக்குறுதி செய்கின்றனர். அல்லாஹுவின் கை அவர்களுடைய கைகளின் மேல் இருக்கிறது. ஆகவே எவன் அவ்வாக்குறுதியை முறித்து விடுகிறானோ நிச்சயமாக அவன் தனக்கு கேடாகவே அதை முறிக்கிறான். எவர் அல்லாஹுவிடம் செய்த அவ்வாக்குறுதியை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை விரைவில் வழங்குவான். திருக்குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு வசனங்கள் பத்து. இந்த இறைவனுடைய திருப்பொருத்தத்தை மட்டுமே எதிர்பார்த்து செய்யப்பட்ட இந்த சத்திய பிரமாணம் பிந்தைய நாட்களில் பைஅத்து ரில்வான் என்று சிறப்பித்து கூறப்பட்டது. ஒன்று, முஸ்லிம்கள் இந்த ஆண்டு திரும்பிச் சென்று விட வேண்டும். இரண்டு, அடுத்த ஆண்டு வர வேண்டும். மூன்று நாட்கள் மட்டுமே தங்கி திரும்பிச் சென்று விட வேண்டும். மூன்று, ஆயுதங்களோடு வரக்கூடாது, வெறும் வாளுடன் மட்டும் வர வேண்டும். அதுவும் வெளியே எடுக்கப்படாமல் உறைக்குள் போட்டு வைக்கப்பட்டிருக்க வேண்டும். நான்கு, மக்கா நகரில் எஞ்சியிருக்கும் முஸ்லிம்களில் ஒருவரையும் முஸ்லிம்கள் தம்முடன் அழைத்துச் செல்லக்கூடாது. முஸ்லிம் ஒருவர் மக்கா நகர் திரும்பி வர விரும்பினால் அவரை தடுக்கக்கூடாது. ஐந்து, இறை மறுப்பாளர்கள் அல்லது முஸ்லிம்களில் எவரேனும் மதீனா நகருக்கு வந்துவிட்டால் அவரை மக்கா நகருக்கு திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் முஸ்லிம்களில் எவராவது மக்கா நகருக்கு சென்றால் அவர் திருப்பி அனுப்பப்பட மாட்டார். ஆறு, அரபு குலங்கள் விரும்பினால் முஸ்லிம்கள் அல்லது இறை மறுப்பாளர்கள் இருவரில் எவரிடமும் ஒப்பந்தம் செய்து கொள்ள உரிமையுண்டு. ஏழு, இந்த ஒப்பந்தம் பத்தாண்டுகள் வரை நீடித்திருக்கும். அதாவது பத்தாண்டுகளுக்கு போர் புரிய மாட்டோம். இந்த நிபந்தனைகள் அனைத்தும் வெளிப்படையாக பார்க்கும் போது முஸ்லிம்களுக்கு எதிரானவையாகவே இருந்தன. இவற்றிலிருந்து முஸ்லிம்கள் விட்டு கொடுத்து பணிந்து போய் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரிந்தது. எனவே இந்த வருடம் முஸ்லிம்கள் உம்ரா செய்யாமலேயே திரும்ப வேண்டியிருந்தது. வருகின்ற வருடத்தில் ஹஜ் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டதோடு அந்த காலகட்டத்தில் மக்காவில் மூன்று நாட்கள் தங்கி இருக்கவும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருந்தது. மேற்கண்ட ஒப்பந்தங்கள் வெளிப்படையாக குறைஷிகளுக்கு சாதகமாக இருந்த காரணத்தினால் இந்த பாதகமான போக்கை ஜீரணித்துக் கொள்ள இயலாதவர்களாக உமர் அவர்கள் காணப்பட்டார்கள். மேலும் இந்த விவகாரத்தை இறைத்தூதர் அவர்களிடம் முறையிட்டே தீருவது என்று தீர்மானித்தவர்களாக இறைத்தூதர் அவர்களிடம் சென்ற உமர் அவர்கள் இவ்வாறு முறையிட்டார்கள். இறைத்தூதர் அவர்களே, நீங்கள் அல்லாஹுவின் தூதராக அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் அல்லவா? நிச்சயமாக. நம்முடைய எதிரிகள் இணைவைப்பு பழக்கத்தில் இருக்கின்ற சிலை வணங்கிகள் அல்லவா? அதில் சந்தேகம் என்ன? நிச்சயமாக. பின்னர் நீங்கள் ஏன் நம்முடைய மார்க்கத்தை தாழ்த்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றார் உமர் அவர்கள். இறை தூதர் அவர்கள் இப்பொழுது பதில் கூறினார்கள், நான் இறைவனது தூதராவேன். இன்னும் அவனது கட்டளைகளுக்கு மாற்றமாக என்னால் செயல்பட முடியாது. இந்த பதிலை கேட்ட உமர் அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தம் முஸ்லிம்களுக்கு பாதகமானதாக ஆகிவிட்டதே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். அடுத்ததாக அபுபக்கர் அவர்கள் பக்கம் திரும்பிய உமர் அவர்கள், இந்த விவகாரத்தில் நீங்கள் தலையிட்டு ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்யும்படி வேண்டுங்களேன் என்றார்கள். அபுபக்கர் அவர்களோ, நம்மை காட்டிலும் இதன் சாதக பாதகங்களை பற்றி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மிக அறிந்தவர்கள். இறை தூதர் அவர்கள் எதனை செய்தாலும் அது முஸ்லிம்களின் நல்வாழ்விற்காகவே அமைந்திருக்கும் என்றார்கள். இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். முரண்பாடான கருத்துக்களை முன்வைத்து இறை தூதர் அவர்களுக்கு நிர்பந்தம் அளிக்காதீர்கள் என்றும் அறிவுரை கூறினார்கள். இதன் பின்னர் ஹுதைபிய்யா உடன்படிக்கையில் இரு தரப்பினரும் கையெழுத்திட்டார்கள். இந்த ஒப்பந்தத்தில் முஸ்லிம்களின் தரப்பில் கையெழுத்திட்ட பலரில் உமர் அவர்களும் அடங்குவார்கள்.